நாட்டில் பத்தில் ஒரு குழந்தைக்கு கண் பார்வை பிரச்சனை, பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. காசா மறு நிர்மாணிப்பை எதிர்ப்பது தார்மீக அறியாமையின் வெளிப்பாடு, பிரதமரின் உதவியாளர் சாடல். பன்முக சமூகத்தின் உணர்ச்சிகளை தூண்டாமல் பார்த்து பேசுங்கள், சமய அமைச்சர் அறிவுரை. பயனர்கள் மீது குறிவைப்பு, இஸ்ரேலிய உளவு மென்பொருள் நிறுவனம் மீது வாட்ஸ்அப் குற்றச்சாட்டு. காசா மறுகட்டமைப்பு முயற்சிகளை நிராகரிப்பது நிராகரிப்பவர்களின் தார்மீக அறியாமையை காட்டுவதாக பிரதமரின் முதன்மை அரசியல் செயலாளர் சாடியுள்ளார். போரினால் சீரழிந்த காசாவில் மசூதிகள் மற்றும் பள்ளிகளை மீண்டும் கட்டியெழுப்ப மலேசியா சார்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முயற்சிகள் மேற்கொண்டுள்ளார். அதனை பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, தூற்றாமலாவது இருக்கலாமே என முகமது காமில் அப்துல் முனீம் கூறினார். நமது தேசிய எல்லைகளுக்குள் கொடுமை நடந்தால் மட்டுமே நாம் குரல் கொடுத்து நீதிக்காக போராட வேண்டும் என்றால் கடந்த காலத்தில் தென் ஆப்பிரிக்காவில் நிறவெறியை நாம் கடுமையாக கண்டித்திருக்க கூடாது, போஸ்னியாவிற்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்பியிருக்க கூடாது என இன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் அவர் கூறினார். போஸ்னியா துயரத்தில் உலகமே அமைதி காத்த போது மலேசியா தூரத்தில் இருந்து ஒற்றுமையுடன் நின்றது மட்டுமல்லாமல் அமைதி காக்கும் படைகளை அனுப்பி ராணுவ உதவியை வழங்கியது மறந்திடக்கூடாது. ஆக இப்போது பாலஸ்தீனத்தின் மீது அக்கறை காட்டுவது என்பது சொந்த மக்களின் நலன்களை புறக்கணிக்கிறோம் அல்லது தியாகம் செய்கிறோம் என்று எப்படி அர்த்தமாகும் என காமில் கேள்வி எழுப்பினார். பாலஸ்தீனத்துக்கு உதவ நாம் மிக தொலைவில் இருப்பதாக ஒரு சிலர் கருதுவதால் மட்டுமே மலேசியா தனது மனிதாபிமான முயற்சிகளை நிறுத்தாது என அவர் திட்டவட்டமாக கூறினார். காசாவின் மறுகட்டமைப்புக்கு உறுதியளிப்பதற்கு முன் உள்நாட்டு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு மடானி அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என தேசிய முன்னணி காலத்து மூத்த அமைச்சர் தான்ஸ்ரீ ரஃபீடா அசீஸ் கூறியிருந்ததாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. மதம் குறித்த அறிக்கைகளை வெளியிடும் போது தலைவர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதன் மூலம் உணர்ச்சி பூர்வமான அம்சங்களை தொடுவதை தவிர்க்க முடியும் என இஸ்லாமிய சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோ முகமது நாயிப் முக்தார் தெரிவித்துள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட மலேசிய சமூகத்தில் பரஸ்பர மரியாதை நிலைநிறுத்தப்பட வேண்டியது அவசியம் என்றார் அவர். தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் நாம் பேசும் பேச்சுக்கள், வெளியிடும் அறிக்கைகள் என எல்லாவற்றிலும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். இஸ்லாம் மற்றும் முஸ்லிம் சமூகம் தொடர்பான விஷயங்களில் கருத்து தெரிவிக்கும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமைச்சர்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அம்னோவின் உலாமாக்கள் மன்றம் விடுத்த நினைவூட்டல் குறித்து அவர் கருத்துரைத்தார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
எம் ஏ எச் பி சம்பந்தப்பட்ட ஊழியர் சேமநிதி வாரியத்தின் பங்கு பரிவர்த்தனைகளில் ஐநூறு மில்லியன் ரிங்கேட் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற பொது கணக்கு தணிக்கை குழுவான பி ஏ சி முக்கிய புள்ளிகளை அழைக்கக்கூடும். போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக்கும் அவர்களில் அடங்குவார். பி ஏ சி தலைவரும் மஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோமாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் அதனை உறுதிப்படுத்தினார். அந்தோணி லோக்கும் மற்றவர்களும் பிப்ரவரி இரண்டாவது வாரம் தொடங்கி கட்டம் கட்டமாக விசாரணைக்கு அழைக்கப்படுவர். எம் ஏ எச் பி ஏற்கனவே விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விட்டதாக எர்மியாத்தி கூறினார். எம் ஏ எச் பியின் தனியார் மயமாக்கல் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஈராயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரிங்கேட் எழுபத்து நான்கு சென்ட் விலையில் எம் ஏ எச் பி பங்குகளை இ பி எஃப் விற்றது. பின்னர் அதே பங்குகளை ஒரு யூனிட்டுக்கு பதினோரு ரிங்கேட் விலையில் மீண்டும் வாங்கியது குறித்து இ பி எஃப் தெளிவுபடுத்தியாக வேண்டும் என பல அரசு சாரா அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தியுள்ளன. இ பி எஃப்க்கு எம் ஏ எச் பியில் வெறும் ஐந்து சதவீத பங்குகள் மட்டுமே எஞ்சியிருக்கும் அளவுக்கு நடைபெற்ற அந்த பங்கு விற்பனையை விசாரிக்குமாறு எம் சி ஏவும் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் டத்தோ அஃப்டிலின் ஷவுகியுடன் தொடர்புடையதாக கூறப்படும் கோலாலம்பூர் மாநகர மன்றம் டி பி கே எல்லின் கொள்முதல் பிரச்சினைகள் குறித்த உள் விசாரணை அடுத்த வாரம் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீரான நிர்வாகமும் வெளிப்படைத்தன்மையும் இருப்பதை உறுதி செய்வதே அந்த உள் தணிக்கையின் நோக்கமாகும் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் சலிஹா முஸ்தபா கூறினார். குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் விரைவான விசாரணையை கோரினேன். அடுத்த வாரத்திற்குள் கே எல் மேயரிடமிருந்து அறிக்கை கிடைக்கும் என எதிர்பார்க்கிறேன் என்றார் அவர். முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பதை அஃப்டிலின் மறுத்தால் அது அவரது உரிமை. எந்த தவறும் இல்லை என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை என டாக்டர் ஜலிஹா கூறினார். ஒருவேளை முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பந்தப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்படுவர் என அமைச்சர் மேலும் கூறினார். நான்கு மில்லியன் ரிங்கேட் குத்தகை திட்டத்தை வழங்கியதில் ஆலோசக வாரிய உறுப்பினர் ஒருவர் முறைகேடு செய்ததாக எழுந்த புகார் குறித்து செவ்வாயன்று டி பி கே எல் உள் விசாரணையை தொடங்கியது. நாடறிந்த நகைச்சுவையாளரும் பி கே ஆரின் கட்சியின் உறுப்பினருமான அஃப்டிலின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூலையில் இருந்து டி பி கே எல்லின் ஆலோசக வாரிய உறுப்பினராக உள்ளார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நாட்டில் குறைந்தது பத்து குழந்தைகளில் ஒரு குழந்தையாவது மோசமான கண் பார்வை பிரச்சனையை எதிர்கொள்கிறது. இது பள்ளியில் கற்றலை மட்டுமல்ல, குழந்தைகளின் விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் பொழுதுபோக்குகளையும் பாதிக்கிறது. ஆரம்பத்திலேயே கண்டறியாவிட்டால் கண் பார்வையே பறிபோகும் அபாயத்திற்கு அது இட்டு சென்றுவிடும் என மருத்துவர்கள் பெற்றோர்களை எச்சரிக்கின்றனர். மாணவர்கள் இடையே கிட்ட பார்வை பிரச்சனைகள் பரம்பரை மற்றும் மரபியல் காரணமாக ஏற்படலாம் என்றாலும் பெரும்பாலும் வாழ்க்கை முறையே அதற்கு முக்கிய காரணங்களாக விளங்குகின்றன. இங்குதான் பெற்றோர்கள் கோட்டை விட்டு விடுவதாக பிரபல குழந்தை கண் மருத்துவர் டாக்டர் நொராசா அப்துல் ரஹ்மான் கூறுகிறார். பரபரப்பான வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும் பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கைபேசி, டேப்லெட் போன்ற கையடக்க தொடர்பு சாதனங்களை பழக்கிவிட்டுள்ளனர். குழந்தைகளிடம் அக்கருவிகளை கொடுத்தால் அமைதியாக விடுவார்கள் என நினைத்து அவர்கள் அழும்போதெல்லாமோ அல்லது தாங்கள் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கும் போதோ பெற்றோர்கள் உடனே கெஜெட்களை நீட்டி விடுகின்றனர். நீண்ட நேரம் அடிக்கடி கையடக்க தொடர்பு சாதனங்களை நெருக்கமாக பயன்படுத்துவதால் ஐந்து வயதிலேயே குழந்தைகளுக்கு கிட்ட பார்வை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என டாக்டர் நொராசா புளூத்தீன் டிவி தீகாவிடம் சுட்டிக்காட்டினார். இது குழந்தைகளின் வாழ்க்கை தரத்தை பாதிக்கும். நிலைமை கைமீறும் போது குழந்தைகள் இளம் வயதிலேயே பார்வையற்றவர்களாக மாறும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பிரச்சனையை தடுக்க பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நான்கு வயதில் இருந்தே வழக்கமான கண் பரிசோதனைகளுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அதே சமயம் குழந்தைகள் ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மணி நேரங்களாவது வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபட பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். அதை விடுத்து எப்போது பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே குழந்தைகளிடம் கையடக்க கருவிகளை நீட்டி அவற்றை டிஜிட்டல் குழந்தை பராமரிப்பாளராக்கி விடாதீர்கள் என கண் மருத்துவர்கள் பெற்றோர்களை எச்சரிக்கின்றனர். இஸ்ரேலிய உளவு மென்பொருள் நிறுவனமான பெரகன் சொல்யூஷன்ஸ் பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட தனது பயனர்களை குறிவைத்திருப்பதை வாட்ஸ்அப் செயலி அம்பலப்படுத்தியுள்ளது. குறைந்தது தொன்னூறு பயனர்களின் வாட்ஸ்அப் கணக்கையாவது ஊடுருவ முயற்சி மேற்கொள்ளப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. ஹேக் செய்ய குறிவைக்கப்பட்டவர்கள் யார் என்று வாட்ஸ்அப் அதிகாரி குறிப்பிட்டுச் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் சில ஐரோப்பிய நாடுகள் உட்பட இருபத்தி நான்கு நாடுகளை சேர்ந்தவர்கள் என்றார் அவர். அவ்வாறு குறிவைக்கப்பட்ட வாட்ஸ்அப் பயனர்களுக்கு எந்த பயனர் தொடர்பும் தேவையில்லாத தீங்கிழைக்கும் மின்னணு ஆவணங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இது ஜீரோ கிளிக் ஹேக் என்று அழைக்கப்படும் திருட்டுத்தனமாகும். இது குறித்து பெரகனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள வாட்ஸ்அப் பயனர்களின் தனிப்பட்ட சுதந்திரம் தொடர்ந்து பாதுகாக்கப்படும் என உத்தரவாதம் அளித்தார். எனினும் வாட்ஸ்அப்பின் அக்குற்றச்சாட்டு குறித்து பெரகன் கருத்துரைக்க மறுத்துவிட்டது.
பெரகான் போன்ற உளவு மென்பொருள் நிறுவனங்கள் அரசாங்க வாடிக்கையாளர்களுக்கு உயர்நிலை கண்காணிப்பு மென்பொருளை விற்று வருகின்றன. குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் தங்களது சேவைகள் முக்கியமானவை என பறைசாற்றியும் கொள்கின்றன. ஆனால் இதுபோன்ற உளவு கருவிகள் பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் குறைந்தது ஐம்பது அமெரிக்க அதிகாரிகளின் தொலைபேசிகளில் மீண்டும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதானது தொழில்நுட்பத்தின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி குறித்த கவலைகளை எழுப்புகிறது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.